இந்த குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத இருக்குது. அதே போல இந்த 6 மாச காலமா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும். உண்மையாம்மா? இந்த மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்க குடும்பத்துல இருக்குதும்மா, சரியா? இந்த இறந்தவங்களால இந்த சரியான பூஜைகள் சரியா அவங்களுக்கு பண்டாத விட்டுருக்கிற, புரியுதா? உங்க குடும்பத்துக்கு இந்த முன்னோர்களுடைய சாபனங்கள் கொஞ்சம் இருக்குது, புரியுதுங்களா? அதே போல இந்த அமாவாசை நாளில் இந்த இறந்தவங்களுக்கு வீட்டில் படையல் போட்டு கும்பிடுமா, சரியா? இந்த கஷ்டங்கள் கொஞ்சம் இருக்குது, சரியா? தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் ஒரு முன்னேற்றங்களும் இல்லாமல் இருக்குது, புரியுதுங்களா? அதே போல் இந்த 6 மாத காலமாக சரியில்லாமல் இருக்குது, சரியா? இந்த அமாவாசை நாளில் உன் வீட்டில் இந்த மாதிரி இறந்தவங்களுக்கு நினச்சி ஒரு படையல் போடு, சரியா? அதே போல் இந்த அமாவாசையில் வந்து இந்த ஆலயத்தில், சரியா, எலுமிச்சம்பழத்தில் ஒரு மாலை கொண்டு வந்து போடு, சரியா? உன்னால் முடிஞ்சது 108 இல்லை 54 இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து போடுங்க, சரியா? உன் கஷ்டத்தை சொல்லி போடு, சரியா? அதுக்கு உண்டானது நல்லது பண்ணி இந்த ஆதியான அங்காள பரமேஸ்வரி பண்ணி கொடுப்பாங்க, சரியா? தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, சரியா? இந்த அமாவாசையில் போட்டு வாங்க, சரியா? உனக்கு நல்லது பண்ணி கொடுப்பாங்க, சரியா? ஓம் ஸ்ரீ ஆதி அங்காள பரமேஸ்வரி. நம்பிக்கையோட மனசிறங்கி இந்த கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்கம்மா. இந்த பிரச்சனையை நீ தான் பார்த்து நல்லது பண்ணி கொடுக்கணும், நினைச்ச காரியத்தை முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு உத்தரவு கொடு. மனசார வேண்டிக்கோங்க. இந்த கணவன் மனைவி பிரச்சனை ஒதுங்கி இருக்காங்க, அவங்கள ஒற்றுமையாக சேர்த்து வைக்கணும், ஒரு குழப்பமா இருக்கிறாங்க, அதுக்கு தெளிவு கொடுக்கணும்னு சொல்லி ஆலயத்தை தேடி வந்திருக்காங்க. தொழில் ஒன்றும் சரியில்லாமல் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கம்மா. அதுக்கு ஒரு உத்தரவு கொடு, உன்னை நம்பி வந்திருக்காங்க, நல்லது பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த அமாவாசை நாளில் நீங்கள் இதை கண்டிப்பாக பண்ணணும், சரியா? அம்பாள்கிட்ட மனசார வேண்டிக்கோங்க.
நம்பி வந்திருக்காங்கம்மா. இந்த அமாவாசை நாட்கள்ல அந்த இறந்தவங்களுக்கு பூஜை பண்ண சொல்லி சொல்றாங்க. சரியா? நம்பிக்கையோட நீ அது பண்டு. சரியா? அதை பண்ணா நல்லா இருக்கும். அங்காள பரமேஸ்வரி. பித்ருக்கள் சாபம் தான் உங்களுக்கு இருக்கு. சரியா? அதுக்கு இந்த அமாவாசை நாள்ல இந்த இறந்தவங்களுக்கு படையல் போட்டு சாமி கும்பிடுங்க. கும்பிட்டு வாங்க. கணவன் மனைவி பிரச்சனைய நம்ம ஆதியான அங்காள பரமேஸ்வரி தீர்த்து வைப்பாங்க. இந்த முடிஞ்ச அந்த அமாவாசையில எலுமிச்சை மாலை வாங்கிட்டு வந்து நம்ம ஆலயத்துல போடுங்க. சரியா? உங்க கஷ்டம் எல்லாம் நீங்கிரும். சரிங்களாம்மா? அங்காள பரமேஸ்வரி குடும்பத்துல பல குழப்பங்கள் பல பிரச்சனைக்காக வந்திருக்காங்கம்மா. அவங்க குடும்பத்திற்கு சரி பண்ணி கொடுக்கணும், இந்த மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயத்த சரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி இந்த ஆலயத்தை தேடி வந்திருக்காங்க. அவங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நல்லபடியா சரி பண்ணி கொடுக்குறேன். எந்த உடல் பிரச்சனையா இருந்தாலும் நோய் இருந்தாலும் அதை சரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி நம்ம ஆலயத்தை தேடி வந்திருக்காங்க. ஒரு பெண்மணி அந்த அம்மாவுக்கு சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட கேட்டு வந்திருக்காங்க. இந்த மாந்திரிக சம்பந்தப்பட்ட பிரச்சனையை நான் பார்த்து சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு உத்தரவு கொடு. நல்லது பண்ணி கொடுக்குறியாம்மா, அவங்க குடும்பத்தை கட்டி காப்பாத்தி கொடுக்குறேன்னா எனக்கு மனசிறங்கி ஒரு உத்தரவு கொடு. மாய மந்திரங்கள் எதுக்காக இருந்தாலும் சரி, அதை நீதான் சரி பண்ணி கொடுக்கணும். உத்தரவு கொடு, நம்பிக்கையோட உத்தரவு கொடுமா. நான் பார்த்து சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பூவோ கனியோ கொடு பார்க்கலாம். பார்த்து நல்லது பண்ணி கொடு, மனசிறங்கி வா. ஆதி அங்காள பரமேஸ்வரி காளிகா பரமேஸ்வரி நல்லது பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருக்கு. சரிங்களா? கவலைப்படாத இருங்க.